வணக்கம். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய பேரு யாழினி. பப்ளி இன்ஸ்டிடியூஷனை பத்தியும் நான் கடந்து வந்த பாதைகளை பத்தியும் உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ண போறேன். இதை ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முதல் விஷயம் என்னன்னா, பப்ளி இன்ஸ்டிடியூஷன் நான் நார்மலா ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இந்த சமூகத்துல நம்மளுடைய தொடர்பு எங்க இருக்கு அண்ட் நம்ம வந்து எந்த ஏரியால கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு நான் நினைச்சப்போ எனக்கு ரொம்ப முக்கியமா தெரிஞ்ச விஷயம் வந்து இந்த கல்வி. இதுல வந்து குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து தன்னால படிக்க முடியல அப்படின்ற தாழ்வு மனப்பான்மையில இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய உத்வேகம் பாத்தீங்கன்னா வேற எதுலயாவது இருக்கும். மேபி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கலாம், பிராக்டிக்கல் செஷன்ல இருக்கலாம். ஆனா அவங்க எல்லாருக்குமே சரியா ஒரே மாதிரியான கல்விக்குள்ள நுழையும் பொழுது அந்த பசங்க கொஞ்சம் ஹெசிடேட் ஆகுறாங்க. அதுல மூவ் ஆன் பண்ணி அவங்களால டிராவல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி கிட்ஸை கையில எடுத்து அவங்களுக்கு ப்ராப்பரான செஷன்ஸ் கொடுத்து அவங்களுடைய வாசிப்பு திறன் எப்படி இருக்கு, அவங்களுடைய படிக்கிறது எப்படி இருக்கு, எழுதுறது எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு செஷன் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சோம். இப்படிதான் நம்மளோட பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருந்துச்சு. செகண்ட் என்ன பண்ணோம்னா, இதை குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாதை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது டீச்சர்ஸா இருந்தாங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப்பா நிறைய இடங்கள்ல போய் டீச்சர்ஸ்க்கு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி குழந்தைங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும், இந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான கிளாஸஸ் எடுக்கணும், என்ன மாதிரியான ரெமெடியல் செஷன்ஸ் எடுக்கணும், அண்ட் இந்த கிட்ஸுக்கு மூட் ஸ்விங் ஆயிட்டா அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், காமனான கிட்ஸ் இப்போ மொபைல் அடிக்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, குட்டி குட்டி அடிக்ஷன்ஸ்ல இருந்து அடமென்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நீங்க தீர்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் டீச்சர்ஸ்க்கு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ இந்த முக்கோணத்துல பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முடிஞ்சிருச்சு, டீச்சர்ஸ்க்கு முடிஞ்சிருச்சு. பட் இதுல ரொம்ப முக்கியமான தொடர்பு இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தோம்னா பேரண்ட்ஸ். இந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி செஷன் கொடுத்தோம்னா, பேரண்ட்டை கூப்பிட்டு அவங்க என்ன மாதிரி உணவு கொடுக்கணும், எந்த மாதிரியான நேரங்களை குழந்தைங்க கூட செலவிடணும், ஏன்னா அவங்க தான் அதிகமான நேரத்தை குழந்தைங்க கூட இருக்காங்க. அண்ட் எந்த மாதிரி இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் என்ன விஷயங்களை அவங்க கிட்ட பேசணும், எப்படி அந்த குழந்தைகிட்ட பழகணும், என்ன மாதிரி வார்த்தைகளை அவங்க கூட பயன்படுத்தணுன்ற வரைக்கும் பேரண்டல் கோச்ல கொடுக்க ஆரம்பிச்சோம். இதனுடைய ரிசல்ட் பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா இருக்கு. அதனாலதான் வந்து எங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிச்சு, நிறைய பேருடைய கான்டாக்ட்ஸ் கிடைச்சிச்சு. இன்ஃபேக்ட் இந்த அவார்ட் கூட எனக்கு அது பேஸ் பண்ணி தான் கிடைச்சிச்சு. And thank you so much for this big opportunity. And next one என்னன்னா, இப்போ நான் எப்போதுமே எனக்கு ஒரு பெருமை இருக்கும், நான் ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்னு சொல்றதுல. ஏன்னா நார்மலான கிட்ஸ் வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிடுவாங்க சில விஷயங்களை. அண்ட் நம்மளே வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைனா மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது ஒரு தயக்கம், ஒரு பதட்டம் எல்லாமே இருக்கும் இல்லையா. இப்போ ஸ்பெஷல் சில்ட்ரன் நிறைய பேரும் இதே மாதிரி சில விஷயங்களை ஹேண்டில் பண்றாங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் இப்போ குவைட் காமனா எல்லா இடங்கள்லயும் பேசப்படுது. ஹராஸ்மெண்ட்னு சொல்றாங்க, அபியூஸ் சொல்றாங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்றாங்க, சில பேர் பேரண்ட்ஸ் கிட்டே அது அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளே கடந்து வந்துட்டு இருக்கிறப்போ இதே மாதிரியான விஷயங்களை ஸ்பெஷல் சில்ட்ரனும் கடந்து வராங்க. அண்ட் பேரண்டே வந்து ரொம்ப பேர் வருத்தப்பட்டு என்கிட்ட சொன்னது என்னன்னா, இப்போதைக்கு எங்களுக்கு ஓகே மேம், நாங்க இருக்கிற வரைக்கும் பார்த்துப்போம், எங்களுக்கு அப்புறம் யாரு பார்த்துப்பா எங்க குழந்தைங்களை அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இப்ப சொசைட்டில இருக்கு. ஃபினான்ஷியலா அவங்களுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலும் ப்ராப்பரா நம்மளால அவங்களுக்கு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கொடுக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் நமக்கே தெரியல ஆஃப்டர் பேரண்ட்ஸ் டெத் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல. ஸோ என்னுடைய ஃபியூச்சர் கோலா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பப்ளி இன்ஸ்டிடியூஷனுடைய செகண்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜா நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறது ஒரு residential school for special children. And அது ஸ்கூல் மட்டும் இல்லாம ரெசிடென்ஷியல் சர்வீஸ் அண்ட் சப்போர்ட்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்க வந்து நிறைய குழந்தைங்க ஸ்பெஷல் சில்ட்ரனா இருக்கக்கூடியவங்க அங்க செஷன்ஸ் எடுத்துக்கணும். ஸோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பேசிக் ரீடிங்ஸ், பேசிக்கா ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது, மெயினா ஏடிஎல் ட்ரைனிங். ஏன்னா பிபர்ட்டி அட்டன் பண்ணிட்டாங்க பெண் குழந்தைங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் அப்ப எப்படி நாப்கின் வைக்கணும்ன்றது கூட தெரியாத ஒரு கண்டிஷனா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஏடிஎல் ட்ரைனிங் மூலமா அவங்களுக்கு ப்ராப்பர் செஷன்ஸ் கொடுக்கறது அண்ட் அதுக்கப்புறம் அவங்கள அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆன் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு ஒகேஷனல் ட்ரைனிங் கொடுத்து அவங்களே கொஞ்சம் மணி ஏர்ன் பண்ண வைக்கிறது, அதுக்கு அடுத்தது அவங்களுடைய சர்வீசஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்றது அண்ட் தெரப்பிஸ் முக்கியமா அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ற மாதிரி ஒரு பெரிய school with all residential support சிஸ்டமோட பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆம்பிஷன். கண்டிப்பா நீங்க இதுக்கு கை கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எனக்கு பண்ணும். அண்ட் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நாங்க வந்து தூரிகை அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம். இது மூலமா நிறைய குழந்தைங்களை வெளில கொண்டு வரணும். அண்ட் அவேர்னஸ் வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா டவுன் சைட்ல, சிட்டி சைட்ல ஓரளவுக்கு இந்த மாதிரி கிட்ஸை பத்தின அவேர்னஸ் இருக்கு. ஆனா இன்னமும் சில வில்லேஜ் ரிமோட் ஏரியாஸ்ல இதை பத்தின அவேர்னஸ் இல்ல. அவங்கள வந்து ஈவன் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு கூட எல்டி இல்ல அவங்களுக்கு அப்படின்னாலும் ஸ்லோ லேர்னர் கேட்டகரியில வராங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் எல்லாருமே பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி அடுத்து அவங்களை எந்திரிக்க விடாம நம்ம பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதுதான் எங்களுடைய பெரிய மோட்டிவா இருக்கு. நீங்களும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க நான் பிலீவ் பண்றேன். Thank you so much for this big opportunity. நன்றி.